சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு ஒரு சரியான ஒரு குடி ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு நிலை உருவானது என்பதும், அது எப்படி அமைக்கப்பட வேண்டும், அதுக்குள்ளே என்னென்ன விதிமுறைகள் இருக்க வேண்டும் என்கிற விஷயங்களை எல்லாம் கொண்டு வருவதற்காக வேண்டி டாக்டர் அம்பேத்கர் அவருடைய தலைமையிலே இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் எழுதப்பட்டது என்பதும் அன்பிற்கினியவர்களே அநேகமாக நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்திதான். இந்த சாசனம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு டாக்டர் அம்பேத்கர் அவருடைய தலைமையில் எழுதப்பட்ட அதில் ஒரு செய்தி, பெரும்பான்மையானவர்கள் அதில் முஸ்லிம்கள் பங்கேற்றிருந்தார்கள் என்பது. இன்னைக்கு அதெல்லாம் மறைக்கப்பட்டு போயிடுச்சு. இன்னைக்கு அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில அதை இயற்றுவதற்கு டாக்டர் அம்பேத்கர் தலைவராக இருந்தாலும் கூட அதில் பெரும்பான்மையானவர்கள் முஸ்லீம் அறிஞர்கள் அங்கே இடம்பெற்றிருந்தார்கள் என்பது வரலாற்றிலே மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. அது இப்பொழுது நினைவுபடுத்தப்பட வேண்டி இருக்கிறது. அப்படி அவர்களால் இயற்றப்பட்ட அந்த அரசியல் அமைப்பு சாசனம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் அது அங்கீகரிக்கப்பட்டது, ஒப்புக்கொள்ளப்பட்டது என்பது நாம் எல்லோருமே கண்டிப்பாக தெரிந்திருக்கிற செய்தி. எப்பொழுது அது அங்கீகரிக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்தது என்று சொன்னால் 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்பதான் அது என்ன செய்றாங்கன்னு சொன்னா நடைமுறைப்படுத்தப்படுகிறது, அது நிறைவேற்றப்படுகிறது. அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசினுடைய நாளாக அது கொண்டாடப்படுகிறது. அது வெளியே கொடியேற்றி அது மகிழ்வாக ஒரு செய்தியாக வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்காக வேண்டி ஆட்சி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு குடியரசுத் தலைவர் அந்த சாசனத்தினுடைய அடிப்படையில் தான் நிர்ணயம் செய்யப்படுகிறார் என்பதும் அன்பிற்கினியவர்களே நாம் எல்லோருமே கண்டிப்பாக தெரிந்திருக்கிற செய்திகளாக இருக்கும். அப்படி அந்த குடியரசு எதற்காக வேண்டி நிர்ணயம் செய்யப்பட வேண்டும், எதற்காக வேண்டி என்று நாம் பார்க்கிற பொழுது அந்த குடியரசு சாசனத்திலே முக்கியமான அம்சங்களாக நாம் பார்ப்பது இந்தியாவினுடைய அந்த ஒன்றுபட்ட இந்தியா, பல மாநிலங்களாக பிரிந்திருந்ததல்லவா, பல சமஸ்தானங்களாக பிரிந்திருந்ததல்லவா, இவைகளெல்லாம் ஒன்றாக இணைந்துதானே இந்தியா என்று உருவானது. அந்த ஒன்றுபட்ட இந்தியாவிலே மக்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட அந்த குடியரசு ஆட்சி என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். குடிமக்கள் அனைவருக்கும் போதுமான வாழ்க்கை வசதிகளை சரியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்கு ஒரு ஆட்சி வேண்டும், அது மக்கள் ஆட்சியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த சாசனம் எழுதப்பட்டது என்பதும் இன்று வரை அது பாதுகாக்கப்படுகிறது. பாசிசவாதிகளால் அது நாசப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டி இருக்கிறது. மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். இந்த சாசனத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் எழுதப்பட்ட அந்த சாசனத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னா, மக்களினுடைய இந்திய மக்களுடைய, இந்திய குடிமக்களுடைய வாழ்க்கை தரம் அது உயர வேண்டும் என்று மிக முக்கியமான ஒரு நோக்கம். ஒரு நினைவுக்கு வருகிற ஒரு செய்தி, சச்சார் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு 2011 நினைக்கிறேன், அந்த நேரத்தில் அது சச்சார் கமிட்டின்னு சொல்லி ஒரு ஆய்வு பண்ணி வெளியிட்டாங்க. அந்த ஆய்வுல முஸ்லீம்களை பற்றிய செய்தி அந்த வந்த செய்தி இருக்க, உண்மையிலேயே அது உள்ளே சென்று நாம் அதை முழுமையாக அறிந்து கொள்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் எல்லாம் ஒரு வகையிலே சந்தோஷப்படுவோம், ஒரு வகையிலே நிறைய கண்ணீர் கூட வடிப்போம். தமிழகத்தை பொறுத்த மட்டிலே நாம் எல்லாம் ஓரளவு கொஞ்சம் பொருளாதாரத்திலும் சரி மற்ற மற்ற விஷயங்களும் சரி நாம் ஓரளவு பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆனால் வடநாட்டிலே அங்கிருக்கிற இந்தியாவுடைய வடபகுதியிலே இன்னும் சில பகுதிகளில் எல்லாம் அன்பிற்கினியவர்களே, இன்று நமது பகுதியிலே தமிழகத்தில் அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு கூட பயமாக இருக்கிறது. அந்த வார்த்தை நான் சொல்லவில்லை, காந்தியடிகள் வைத்ததுதான் சேரி என்று சொல்லி. ஒரு காலகட்டத்திலே சேரி மக்கள் எப்படி பார்க்கப்பட்டார்களோ அதே போன்று இன்று வரை, இன்றைய நாள் வரை, இந்த 76வது குடியரசு தினம் வருகிற இந்த நாள் முதல் அவர்கள் சேரிகளாக அங்கே பார்க்கப்படுகிறார்கள். இந்த சென்னையில ஒரு இது ஒரு என்னங்க, சென்னையில ஒரு ஆறு, கூவம் ஆறு, கூவம் ஆறு ஓடுது இல்லை, அது போன்ற கூவம் ஆறு ஓடுகிற அந்த நதிக்கரைகளிலே தங்களுக்கு கிடைத்த எதையாவது ஒன்று சிறிய குடிசை போன்று அமைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களில் பெரும்பான்மையானவர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டி இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஆக இஸ்லாம் இந்த அந்த டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே கொண்டு வரப்பட்ட அந்த சாசனம் எல்லா மக்களுடைய தராதரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி, ஆனால் 75 ஆண்டுகளாகியும் இன்னும் மக்களில் பெரும்பான்மையானவர்கள், குறிப்பாக முஸ்லிம்களுடைய அந்த வாழ்க்கை தரம் உயராமல் இருக்கிறது என்பது நாம் வேதனையோடு வெளிப்படுத்துகிற ஒரு செய்தி. அதை கூட நாம் சொல்லவில்லை, சச்சார் கமிட்டி அந்த செய்தியை சொல்லி இருக்கிறது. அதுதான் இன்னைக்கும் நிலைமை. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது அந்த அரசியல் சாசனத்தினுடைய மிக மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இன்று அது தமிழகத்திலே நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நிலையாக இருந்தாலும் வட தேசங்களிலே, வட மாநிலங்களிலே பார்க்கிற பொழுது அது வேதனைக்குரிய செய்தியாகவே இன்றும் இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே குறிப்பிட வேண்டி இருக்கிறது. அதே போன்று பிறக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் இலவச கல்வி கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டும் என்பது தமிழகத்தை பொறுத்தவரையிலே நல்லதொரு நிலையிலே இருந்தாலும் கூட வட மாநிலங்களிலே அங்கே கல்வி கொடுக்கப்படுவது என்பது மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என்பதும் நாம் இன்றைய காலகட்டம் வரை பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, மிக மோசமான நிலை. சில மாநிலங்களில் எல்லாம் 15% 20% கல்வி கற்றவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அதுவும் ஆரம்ப கல்வி, முதுநிலை பட்டம் பெற்றவர்கள், மேல்நிலை மேலே போய் படித்தவர்கள் சொல்லி பார்த்தா அந்த 15 விழுக்காடை தாண்டாத அளவிற்கு, 20 விழுக்காடை தாண்டாத அளவிற்கு வட மாநிலங்கள் இருக்கிறது. அதிலும் முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையின மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய மக்கள் அதிகம் இடம்பெறாமல் இருக்கிறார்கள். படிக்கவே இல்லைங்கிறதும் படிக்க வைக்கப்படலே அப்படிங்கிறதும் நாம் பார்க்கிற ஒரு செய்தி. அதனால் தான் சொல்றோம் அன்பிற்கினியவர்களே, கூவம் போன்ற அந்த ஆற்றின் ஓரங்களிலே குடியிருக்க வேண்டிய நிலை என்று சொன்னால் அவர்களுக்கு எங்கே சுகாதாரம் கிடைக்கும், அவர்களுக்கு எங்கே கல்வி கிடைக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய நிலையிலே இந்திய அரசு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். அதே போன்று நாட்டினுடைய செல்வம், செல்வ வளம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு சிலரினுடைய கைகளிலே குவிந்து விடாமல் குவியா வண்ணம் அது பரவலாக்கப்பட வேண்டும் என்பதும் டாக்டர் அம்பேத்கரினுடைய அந்த சாசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிற மிக முக்கியமான செய்தி. ஆனா இன்னைக்கு அரசியல்வாதி, ஒவ்வொரு அரசியல்வாதியும் போய் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, முழு இந்தியாவினுடைய சொத்துக்களும் அவர்களின் கைகளில் தான் சிக்குண்டு போயிருக்கிறது என்பதை நாம் தைரியமாக சொல்லலாம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அதே போல ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்க வேண்டும் என்பது அந்த டாக்டர் அம்பேத்கருடைய எழுதப்பட்ட சாசனத்திலே குறிப்பிட்டிருக்கிற ஒரு செய்தி. இன்னைக்கு நம்ம ஏதாவது சட்ட ரீதியான ஒரு விஷயத்திற்கு நாம ஒரு வக்கீலை பார்க்கிறோம், ஒரு கோர்ட்டை பார்க்கிறோம்னு சொன்னா எவ்வளவு செலவாகும் என்பதையும், அன்பிற்கினியவர்களை எவ்வளவு காலம் எடுக்கிறது என்பதும், கோர்ட்டுக்கு போனவன் செத்து எலும்பு நாசம், அவன் எலும்பெல்லாம் மக்கி மண்ணா போயிடும். அப்ப கூட தீர்ப்பு கொடுக்க மாட்டான் இங்க இருக்கவன். அப்ப கூட தீர்ப்பு கொடுக்கப்படாமல் தேங்கி கிடக்கிற நிலையை பார்க்கிறோம். குவிந்திருக்கிற அந்த வழக்குகள் அது தேங்கி கிடக்கிற வழக்குகளாகவே சமீபத்தில் கூட ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னால் தலைமை நீதிபதியாக இருந்த ஒருவர் குறிப்பிட்டு சொன்னார், இவ்வளவு வழக்குகள் குவிந்திருப்பதற்கான காரணம் அதற்கு பின்னால் இருக்கிற பணபலமும் ஊழலும் என்று சொல்லி தைரியமாக வந்து ஒரு வெளியே சொன்ன செய்தியும் அநேகமாக நாம் எல்லோருமே பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. ஆக இலவச சட்டம், ஏழைகளுக்கு இலவச சட்டம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது அந்த சாசனத்திலே குறிப்பிட்டிருக்கிற ஒரு செய்தி. அது இன்னைக்கு கைக்கு எட்டாத தூரத்திலே இருக்கிறது. சொல்ல போனா அப்படி ஒன்று இருப்பதாகவே காட்டப்படவில்லை என்பதும் நாம் இந்த நேரத்திலே குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போல இந்தியாவினுடைய இயற்கை வளங்கள், உலகத்தினுடைய இயற்கை வளங்களிலே இந்தியா என்பது ஒரு முதன்மையாக இருக்கக்கூடிய தேசத்திலே இந்தியாவும் ஒன்று. இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கிற தேசம் இந்த தேசம். இந்த இயற்கை வளங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அந்த சாசனத்திலே குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. ஆனால் இன்று அது அரசியல்வாதிகளால், அதிகாரிகளால் சுரண்டப்படுகிறது என்பதும் இந்த 76வது குடியரசு தினத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டிய நிலையாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதனால்தான் ஏழ்மையின் மக்கள் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். வளங்களை எல்லாம் சுரண்டி கொண்டு வருகிறாங்கன்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட சாரார் நான் இந்திய தேசத்திற்கு வெளியே வருகிறான்னு சொன்னா அதை பாதுகாக்கக்கூடிய நிலையும் கூட நாம் பார்க்கிற ஒரு நிலை அன்பிற்கினியவர்களே. அதே போன்று அரசியல் சாசனத்திலே இன்னொரு செய்தி குறிப்பிடப்படுகிறது, பன்னாட்டு அமைதியும் பாதுகாப்பும். பன்னாட்டினுடைய இந்திய தேசத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய நாடுகளினுடைய அந்த அமைதி, அங்கே அமைதி நிலவ வேண்டும், அங்கே பாதுகாப்பு நிலவ வேண்டும். அதற்கு அந்த மேம்படுத்தலுக்கு இந்திய அரசு சில முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அரசியல் சாசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதும், ஆனாலும் கூட ஓர வஞ்சனையாக பார்க்கப்படுகிறது என்பதும் நாம் இந்த இது போன்ற விஷயத்திலே ஓர வஞ்சனைகள் இருக்கிறது என்பதையும் நாம் நினைவுபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கும் அன்பிற்கினியவர்களே. இன்னும் குறிப்பா சொன்னா, கடைசியா நாம ஒரு செய்தியை சொல்லணும்னு சொன்னா, இந்த தேசத்திலே வாழுகிற சிறுபான்மையினர், சிறுபான்மையினர் சொன்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும், இன்னும் கூட சிலர் இருக்கிறார்கள். அந்த சிறுபான்மையினர், அந்த மக்கள் தங்கள் உரிமைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கான உரிமைகள் சரியாக தரப்பட வேண்டும் என்று சொல்லி டாக்டர் அம்பேத்கரினுடைய அந்த அரசியல் சாசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சிறுபான்மையினர் நீ நாட்டை விட்டு ஓடி போகணுங்கிறான், நீ இந்த நாட்டுக்கு சொந்தக்காரனே இல்லை, நாமெல்லாம் பூர்வ குடிமக்கள், இந்த நாட்டினுடைய பூர்வ குடிமக்கள் நாம். நாம் ஏற்றுக்கொண்டதுதான் இஸ்லாமியமே தவிர நாம் இந்த தேசத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. ஆனா என்ன சொல்றான்னு சொன்னா, நீ நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லை, நாட்டை விட்டு வெளியே போகணுங்கிறான். இந்த சாசனத்தையே மறைப்பதற்கு பார்க்கிறான், அதில் திருத்தங்களை கொண்டு வருவதற்கு முனைகிறான். திருத்தத்திற்கு இடம் பானாதுதான், திருத்தத்திற்கு இடம் கொடுக்கக்கூடியதுதான் என்றாலும் கூட மோசடிகளை உள்ளே கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை இன்றைய அரசுகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று அந்த சிறுபான்மையினர் இந்த தேசத்திலே சுதந்திரமானவர்களாக வாழ வேண்டும் என்பதும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற செய்தி. ஆனால் மாட்டின் பெயரால் அடித்து கொல்லப்படுகிறான் என்பதும், அதே போன்று இன்னும் மதத்தின் பெயரால் வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிறது என்பதும் நாம் ஆங்காங்கே வடநாடுகளிலே பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, வடதேசத்திலே, இந்தியாவுடைய வடக்கு பகுதிகளிலே நாம் பார்க்கிற செய்தி எந்த அளவிற்கு பெண்கள் நிர்வாணமாக தேசத்திலே தெருமுனைகளுக்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் தெரு தெருவாக இழுத்துச் செல்லப்படுகிற அளவிற்கு நிலைகள் எல்லாம் இந்த தேசத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அவர்களின் சுதந்திரம் எந்த அளவு பாதித்திருக்கிறது என்பதும் இந்த 76வது குடியரசு தினத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே.